வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் Ayyanar துபாய் அபுதாபிலிருந்து. இப்போ பாருங்கள், தமிழ்நாட்டில் எவ்வளவோ பிரச்சனைகள் நடக்குது. போலீஸ் ஸ்டேஷனில் வந்து அநியாயமாக அடித்து கொல்றாங்க. இப்போ மற்ற மற்ற இடங்கள்லாம் பெண்களுக்கு அனாவசியமாக தொந்தரவு பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் எவ்வளவோ பிரச்சனை நடக்குதுங்க. ஆனால் அதெல்லாம் போய் முதலமைச்சர் நேரில் போய் பார்க்க மாட்டார். ஆனால் மு க ஸ்டாலினுடைய ஐயாவுடைய பேரன் வந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனையில் ஏர்போர்ட்டில் ஒரு தாமதம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே போவார். உடனே போய் எப்படி என் பேரனை அனுப்பாமல் இருக்கீங்க, உடனே அனுப்புங்க அப்படின்லாம் பேசுவார். ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் எவ்வளோ சிரமத்தில் இருந்தாலும் நேரிலே வரமாட்டாங்க. ஆனால் எதிர்கட்சியாக இருந்தாலும் வச்சுக்கோங்களேன், உடனே அடித்து பிடிச்சி போய் நியூஸ் நியூஸ் எல்லாம் கூப்பிட்டு பெரிய செய்தியாக பரபரப்பாப்பாங்க. இப்போ தமிழ்நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது. இப்போ என்ன சொல்கிறாருன்னா ஐயா மு க ஸ்டாலின் எம்எல்ஏ எம்பி எல்லாம் ஓரணியில் தமிழ்நாடு, தமிழ்நாடு வெல்லும், ஓரணியில் தமிழ்நாடு, தமிழ்நாடு வெல்லும். எங்கேயா வெல்றது? மக்கள் நிம்மதி இல்லாமல் திர்றானியா, எப்படியா வெல்லும்? ஆ சத்தியமாக சொல்கிறேன், தமிழ்நாட்டு மக்களை மறுபடியும் திமுக ஓட்டப்பட்டு ஆட்சி அதிகாரத்துக்கு வர விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போவே கோடான கோடி பூரா சொத்து சேர்த்து வச்சுருக்காங்க. திமுக கட்சியில் இருக்கவங்க, ஏடிமுக கட்சியில் இருக்கவங்க எல்லா பேருமே கோடான கோடி சொத்து சேர்த்து வச்சுருக்காங்க. ஒவ்வொருத்தர்ட்டையும் கோடிக்கணக்கில் பணம் இருக்குது. ஆனால் ஏழை எளிய மக்களுக்கு ஏதாச்சும் உருப்படியாக செஞ்சுருக்காங்களா? ஒன்றும் கிடையாது. ஒம்பது லட்சம் ரூபா கடை, தமிழ்நாட்டோட கடை ஒம்பது லட்சம் கோடி கடை. கடை எப்படி வந்துச்சு? கடை எப்படி வந்துச்சு? நலத்திட்டங்களை செய்கிறோம், நலத்திட்டங்களை செய்கிறோம், அதை செய்கிறோம், இதை செய்கிறோம், கடனை வாங்கி வாங்கி இன்னைக்கு மக்கள் மேலே கடனை சுமத்தி வச்சுட்டு இவங்க சந்தோஷமாக சுற்றிடுறாங்க. ஆகையினால மக்களே நல்லா சிந்திச்சு வாக்களியுங்கள். ஏன்னா ஓட்டு போடுற டயத்தில் ஓட்டுக்கு உங்களுக்கு காசு கொடுப்பாங்க, பத்தாயிரம் வரைக்கும் கொடுப்பாங்க. ஒரு ஓட்டுக்கு பத்தாயிரம் வரைக்கும் கொடுப்பாங்க. ஏன்னா அவ்வளவு பணம் வச்சுருக்காங்க. அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு நல்லவங்களை பார்த்து ஓட்டு போடுங்க. மறுபடியும் திமுக ஓட்டை போட்டு வர வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ்நாடு இதை விட மோசமான நிலைமைக்கு போகும். சிந்திச்சு வாக்களியுங்க. ஏமாற்றுவாங்க, ஏமாத்துறதுக்கே வருவாங்க. நாங்கள் அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோம் அப்படி சொல்லுவாங்க சொல்லுவாங்க. ஆனால் மக்களுக்கு எதுவும் செய்யவே மாட்டாங்க. ஒவ்வொரு கிராமத்துலேயும் போய் பாருங்கள், ரோடு வசதி, பாதாள சாக்கடை வசதி, கழிவுநீர் ப வாய்க்கால் வசதி, அப்புறம் பள்ளிக்கூடம், பள்ளிக்கூடத்தில் பாத்ரூம் வசதி எல்லாமே இது வரைக்கும் செஞ்சு வச்சுருக்காங்களா? எழுபது ஆண்டு காலத்தில் திமுக அதிமுக ஆட்சி ஆண்டு எதையாச்சும் அடிப்படை வசதிகள் கிராமங்களில் செஞ்சு கொடுத்துருக்காங்களா? சொல்லுங்கள் பார்ப்போம். பள்ளி பிள்ளைகளுக்கு உருப்படியாக படிக்கிற பசங்களுக்கு கவர்மெண்ட் அரசாங்கம் பள்ளிக்கூடத்தை முறையாச்சும் பண்ணி வச்சுருக்காங்களா? அதை சிந்திச்சு பாருங்கள். அப்போ அரசியல் கட்சியில் இருக்கவங்களுக்கு கோடான கோடி பணம் எப்படி வந்து சேருது, எப்படி வருது? எல்லாம் பாலம் போடுறதில்ல, ரோடு போடுறதில்ல, எல்லாத்துலேயும் கொள்ளையடிச்சு கொள்ளையடிச்சு சேர்த்து வச்சுக்கிறாங்க. ஏன் இவங்க நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி என்ன நிலைமையில இருந்தாங்க? அதை கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. யோசனை பண்ணி இங்கே வாக்களிங்கள்.
உங்களுக்கு நீங்கள் கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க, உழைச்சி சம்பாரித்து உங்கள் குடும்பத்தை காப்பாற்றுறீங்க. அரசியல்வாதி என்ன செய்கிறாங்க? மக்களுக்கு சேவை செய்யணும்னு வர்றாங்க. சேவை செய்கிறாங்களா? சேவை யார் செய்கிறது? அவங்க பிள்ளை குட்டிக்கு சொத்து எப்படி சேர்க்கலாம் அந்த வேலையை தான் பார்க்குறாங்க. மக்களை, வருங்காலங்களில் சிந்திச்சு வாக்களியுங்கள். ஓட்டு என்னுடைய ஓட்டு விற்பனைக்கு அல்ல அப்படின்னு முடிவெடுங்க. அப்போ தான் தமிழ்நாடு கொஞ்சமாச்சும் மாறும். உறவுகளே, சிந்திச்சு வாக்களியுங்கள் உறவுகளே. நன்றி.